தலைமை நீதிபதி வீட்டுக்கு சென்று பூஜை செய்த பிரதமர் மோடிக்கு வலுக்கும் கண்டனங்கள். நிர்வாகத்திற்கும் நீதித்துறைக்கும் இடையிலான அதிகார பிரிவில் சமரசம் செய்துவிட்டாரா dy chandrachud? நீதிபதிகள் கடைபிடிக்க வேண்டிய நடத்தை விதிகள் கூறுவது என்ன? விநாயகர் சதுர்த்தி விழாவை ஒட்டி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி chandrachud வீட்டுக்கு சென்று பிரதமர் மோடி பூஜை செய்த விவகாரம் நாடு முழுவதும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது நட்பு ரீதியா பார்க்கப்பட்டாலும் மறுபுறம் சர்ச்சைக்கு வித்திட்டு இருக்கு. பொதுவா அரசுக்கும் நீதித்துறைக்கும் இடையில மோதல் போக்கு நீடிக்கும். அப்படி இருந்தாதான் தவறுகளை சுட்டிக்காட்டி சரியான நீதி கிடைக்க வழி ஏற்படும்னு சொல்வது வழக்கம். அதிலும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியா chandrachud பொறுப்பேற்றதிலிருந்து பாஜக அரசை விளாசும் வகையில பல உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்காரு. அதனாலேயே அவர் மீது நல்ல நிலைப்பாடு பலரிடமும் இருக்கு. இந்த சூழல்ல தான் அவரோட வீட்டிற்கு பிரதமர் மோடி சென்றது புதிய உறவின் அச்சாரமா என்ற கேள்வி எழுப்பி எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டுகளை முன்வச்சிருக்கின்றன. இனி இவரது வழக்கு விசாரணையும் தீர்ப்புகளும் எப்படி நியாயமானதா இருக்கும் அப்படிங்கிற சந்தேகத்தையும் எதிர்க்கட்சிகள் வெளிப்படுத்தி வருகின்றன. சிவசேனா கட்சி தலைவர் சஞ்சய் ராவத் இது பற்றி கூறுகையில், விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாட்டங்களின் போது பொதுமக்கள் தெரிந்தவர்களோடு வீட்டுக்கு செல்வது வழக்கம். பிரதமர் மோடி எத்தனை பேரின் வீட்டிற்கு சென்றாரோ என தெரியவில்லை. ஆனால் தலைமை நீதிபதி வீட்டிற்கு சென்றிருக்கும் செயல் சாமானியர்களின் மனதில் பல்வேறு கேள்விகளை எழுப்பும். அரசியல் சட்டத்தின் பாதுகாவலர்கள் அரசியல்வாதிகளை இந்த வகையில் சந்திப்பது பல்வேறு சந்தேகத்தை எழுப்பும்னு கருத்து கூறியிருக்காரு. இதனிடையே இவ்விவகாரம் பற்றி உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞரான பிரசாந்த் பூஷனும் கருத்து வெளியிட்டிருக்காரு. பிரதமர் மோடியை தலைமை நீதிபதி chandrachud தனது இல்லத்தில் தனிப்பட்ட முறையில் சந்திக்க அனுமதித்தது அதிர்ச்சியை அளிப்பதாகவும், நிர்வாகத்திடமிருந்து குடிமக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கும் அரசியல் அமைப்பின் வரம்புக்குள் அரசு செயல்படுவதை உறுதி செய்யும் பொறுப்பில் உள்ள நீதித்துறைக்கு இது மிகவும் மோசமான செய்தியை அனுப்புவதாகவும் தன்னோட எக்ஸ்தல பக்கத்துல பிரசாந்த் பூஷன் பதிவிட்டிருக்காரு. இவ்விவகாரம் பற்றி பாஜக மற்றும் எதிர்க்கட்சிகளிடையே பல எதிர்கருத்துக்கள் நிலவினாலும் நாட்டில் அதிமுக்கிய பொறுப்புகளில் உள்ள நீதிபதிகளுக்கென்று தனி நடத்தை விதிகள் வகுக்கப்பட்டிருக்கு. 1997ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நீதிபதிகள் பின்பற்ற வேண்டிய 16 நடத்தை நெறிமுறைகள் கொண்ட சாசனம் நடைமுறையில் உள்ளது. அதில் முக்கிய நெறிமுறையாக இருப்பது அலூஃப்னஸ் கன்சிஸ்டன்ட் வித் டிக்னிட்டி. நீதித்துறையின் அதிகாரம் மற்றும் பக்கச்சார்பற்ற தன்மையை நிலைநிறுத்த ஒரு நீதிபதி சில விவகாரம் அல்லது நபர்களிடமிருந்து இரு கைகள் எட்டும் தூரத்தை கடைபிடிக்கணும்னு இந்த நெறிமுறை வலியுறுத்துகிறது. அப்படியான தூரத்தை கடைபிடிப்பதன் மூலம் நீதிபதி தனிப்பட்ட உறவுகள், உணர்ச்சிகள் அல்லது சார்புகளிலிருந்து பாதிக்கப்படுவதை தவிர்ப்பார். No act or omission unbecoming of the office. ஒரு நீதிபதி அவர்களின் கண்ணியம் அல்லது மரியாதையை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் எந்த செயல்களையும் தவிர்க்க வேண்டும். நெறிமுறையற்ற பாரபட்சமாக கருதப்படும் நடத்தையை தவிர்ப்பதும் இதில் அடங்கும். High office and public esteem. நீதியை நிலைநிறுத்தும் பொறுப்பு நீதிபதிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் நீதிபதிகளை உயர்வாக மதிக்கின்றனர். நீதித்துறையின் மீதான மரியாதையை குறைக்கும் எந்த ஒரு நடத்தையும் சட்ட அமைப்பின் மீது பொதுமக்களின் நம்பிக்கையை சிதைத்துவிடும்னு இந்த நெறிமுறை எச்சரிக்கிறது. நீதிபதிகளுக்கான நடத்தை நெறிமுறைகள் இவ்வாறு வகுக்கப்பட்டிருக்கும் நிலையில உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி chandrachud வீட்டுக்கு சென்று பிரதமர் மோடி பூஜை செய்த விவகாரம் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.